Dialogue channel நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை 15ஆம் தேதி மின்சார கட்டணம்லாம் ஏற்றிருக்காங்க. மின்சாரம் ஒரு அடிப்படையான தேவையான விஷயம். இந்த மின்சார கட்டண உயர்வை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome to dialogue street. உங்களுக்கு மாதம் எவ்வளோ நான் வருமானம்?
எங்களுடைய வருமானம் வந்து மிஞ்சி போனால் 10 ரூபா வரும்.
15,000 வரும்.
1.5 lakhs வந்துட்டு சம்பாரிச்சிட்டு இருந்தேன்.
5000 10,000.
20,000 to 35,000 வருது.
20 to 25 வரும்.
20,000 ரூபா வருமானம் வருது. 30,000.
ஒரு நாளைக்கு 500 ரூபாய், அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஒரு 30,000 ஏர்ன் பண்ணுவேன்.
சரி, நான் கரண்ட் பில்லுக்குன்னு எவ்வளோ நான் ஒதுக்குறீங்க?
கரண்ட் பில்லுக்கு நாங்கள் இதுக்கு முன்னே 2 மாதத்துக்கு ஒரு தடவை 300 ரூபா 400 ரூபாக்குள்ளே தான் வரும். 2 மாதத்துக்கு மினிமம் மாதத்துக்கு 100 ரூபா 120 ரூபா 150 ரூபா தான் கரண்ட் பில் வரும். இந்த கேடுகட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட்டு என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்து எல்லாமே விலைவாசி கூட தான். ஏழைகளுடைய ரத்தத்தை குடிக்கிற ஒரு கேவலமான ஒரு கவர்மெண்ட்டு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. என்னைக்கு இது அழியுதா, இந்த கவர்மெண்ட் அழியுது, என்னைக்கு அந்த இயக்கம் அழியுதோ அன்னைக்கு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம். இது ஏழைகளுடைய அடி வயிற்றுல அடிக்கக்கூடிய ஒரு government central government. Central government செய்கிற தப்பு தான் மாநில கவர்மெண்ட்டும் இந்த வழி தாங்க முடியாமல் அதுவும் ஒத்து போகிற நிலைமை ஆகிப்போச்சு. வேறு வழி கிடையாது. இதுக்கு காரணமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான், வேறு யாருமே கிடையாது. இந்த மோடி அரசாங்கம் என்றைக்கு ஒழியுதோ அன்னைக்கு தான் எல்லாமே இதாகும்.
எனக்கு வந்து 400 ரூபா 500 ரூபா தான் வரும். இந்த வாட்டி 1800 ரூபா வந்திருக்கு. அதுக்கு முந்தின வாட்டிலாம் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 300 ரூபா 320 ரூபா அப்படி வந்திருந்தது. இந்த வாட்டி தான் அதிகம் 1800 ரூபா வந்திருக்கு கரண்ட் பில். எங்கள் வீட்டில் ஏசி இல்லை, ஃப்ரிட்ஜு இல்லை, டிவி, ஃபேனு, லைட்டு தான். இதுக்கு தான் இவ்வளோ ஆயிருக்கு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, ஏற்றின்னு தான் இருக்காங்க. எல்லா விலையும் ஏறும்போது இதுவும் ஏறி போச்சு. என்ன பண்ண முடியும், ஒன்றும் புரியல எங்களுக்கே. நாங்களே தத்தளிச்சுன்னு தான் இருக்கோம். பூவும் விலை அதிகமாக இருக்குது, தக்காளி விலையும் ஏறி போச்சு. என்ன பண்ண சொல்கிறீங்க? பூ விலை சாந்தியே 400 ரூபாய் ஆயிடுச்சு, மல்லி வந்து 1200 ரூபாய் ஆயிடுச்சு. எங்களால் இதுலேருந்து சமாளித்து அதில் போடக்கூட முடியல. நேற்று போட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு முதல் எடுக்க கஷ்டமாக இருக்குது. அப்புறம் நாங்கள் எங்கே கரண்ட் பில் கட்டுறது?
இல்லை, இப்போ நான் கட்டிடுவேன். ஆனால் வந்துட்டு பாவப்பட்ட மக்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க? சங்கடம் தானே. எனக்கே என்னாலேயே முடியல. 5000 ரூபாங்கிறது வந்துட்டு கம்மியான காசு கிடையாது. ஒரு 200 ரூபா 300 ரூபா முதல்ல வந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போல்லாம் வந்துட்டு 5000 ரூபாங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம் அந்த மக்கள்லாம்.
ஆட்சி சரி கிடையாது. ஆட்சி சரின்னா நல்லா இருக்கணும் ஏரியா. நான் எல்லாம் ஒரு விலை உயர்ச்சோன்னா என்ன நடுத்தரவங்களும் என்ன பண்ணுவாங்க? வசதிக்காரங்களாம் அவனும் அந்த பில்லு தான் கட்டுறான். கரண்ட் போர்டு உயர்த்தது ஏறுறாங்கன்னா இறங்க போகிறது கிடையாது, ஏறி தான் இருக்குது. இன்னும் 20 வருஷம் ஏற்றிட்டான். ஒரு 250 ரூபா போய் 20 காசு ஏற்றிட்டான். இந்த விலைவாசி என்ன நாட்டில் இருக்கிறாங்களா போய் சுடுகாட்டில் தான் போய் படுக்கணும். இது முதல்வருக்கு தெரிய மாட்டேங்குது, நாட்டு நடப்பை பற்றி தெரிய மாட்டேங்குது, எங்கேருந்து போக தெரிய மாட்டேங்குது அண்ணா.
இல்லை, இன்னும் இந்த மாதம் கட்டல. போன மாதம்லாம் 350 400 கட்டியிருந்தோம். இந்த மாதம் இன்னும் கட்டல, வந்தால் தான் தெரியும். ஹவுஸ் ஓனரு வந்து வாடகைன்னு சொல்ல எழுதி தருவாங்க, எழுதி தருவாங்க.
அவ்வளோதான்.
வருமானமும் அதுக்கு ஏற்ற மாரி இருந்தால் பிரச்சனை இல்லை. வருமானம் கம்மியாக இருக்குது, சில கூலி தொழிலாளி இருக்காங்க, அவங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு வரும். மற்றபடி எல்லாம் நார்மல் தான்.
அதை பற்றி என்ன நினைக்கிறதுனே தெரியல. நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. அதனுடைய விளைவு எங்கே போய் முடியும்னு தெரியலை. அதை கருத்து சொல்லவும் முடியலை. வந்தால் தான் தெரியும் அது என்னன்ட்டு. ஏறிடுச்சுன்னு வருத்தப்படுறதா இல்லை ஏறினதை வேறு வழி இல்லை, ஏறினதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகிறதாங்கும் போது அக்செப்ட் பண்ணி தான் போக வேண்டியது இருக்குது. என்ன தான் நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் கருத்து சொன்னாலும் ஏறினதை கட்டி தானே ஆகணும், இன்னும் வேறு வழி இல்லையே.
பாதிப்புன்றது வந்து எல்லா இடத்துலையும் வந்து பாதிப்பு இருக்க தான் செய்யும். இப்போ ஜனங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பஸ்ஸு கொடுக்குறாங்க, ஜனங்க ஃப்ரீயாக போயின்னு இருக்காங்க. மாதம் கவர்மெண்ட்டில் 1000 ரூபாய் தர்றாங்க. இதெல்லாம் கவர்மெண்ட்டு யார் பண்ணுவாங்க? அவங்களும் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க எல்லாமே நம்ம கவர்மெண்ட்டு மேலேயே நம்ம தப்பு சொல்லின்னு இருக்கோம். கவர்மெண்ட்டுக்கு வந்து ஜனங்களுக்கு பணமும் வேணும், அதே சமயத்தில் குறையும் சொல்ல முடியாது, ஏற்ற தான் செய்வாங்க. சூழ்நிலை எப்படி வேணால் இருக்கும். அதனால் வந்து நம்ம சூழ்நிலை அவங்க நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அதே மாதிரி அவங்க சூழ்நிலையும் யோசிக்கணும்ல. அவங்களுக்கு எல்லா ஃப்ரீடமும் நம்மளுக்கு வேணும். இதுவும் ஏற்றக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? மேலேருந்து எதுவும் நம்மளுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலை. அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸ்டேட் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நல்லா நம்மளுக்கு இன்கம் தந்தால் தானே ஸ்டேட் கவர்மெண்ட்டு நல்லா பண்ணுவாங்க. அதை பற்றி ஜனங்க யோசிக்க மாட்றாங்க. உடனே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சரியாக ஒர்க் பண்ணல, சரியாக செய்யலை, என்ன அது எல்லாமே பக்காவாக பண்ணின்னுக்கிற, என்ன குறை இருக்குது? எல்லாம் சும்மா சார். ஏற்றுற குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் பக்காவாக போயின்னு இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்னது ஏறும் இறங்கும், அதை பற்றி பெருசாக எடுத்துக்கிற. பஸ்ஸு எவன் ஃப்ரீயாக தரோம், பஸ்ஸும் தராங்க, 1000 ரூபாவும் தராங்க, எல்லா ஃபெசிலிட்டி எந்த கவர்மெண்ட்டும் இங்கே இருக்கிற மாதிரி அதில் மதிய உணவு வேறு, இதில் கவர்மெண்ட்டாக பிள்ளைங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணின்னு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கணும்ல. அப்புறம் வருமானம் வந்தால் தான் செய்ய முடியும். மெயினாக மேலே வந்து லாக் பண்ணி வச்சிட்டாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் இருக்க தான் செய்யும். எல்லாம் நல்லா நார்மலாக இருக்குது. ஆட்சியை பற்றி குறையே சொல்ல முடியாது, பக்காவாக இருக்குது. இதுதான் என்னுடைய கணிப்பு.
திமுகனால திருட்டு திராவிட கழகம். அவனுக்கு இதுலேயும் அடிப்பானுங்க, இன்னும் அடிப்பானுங்க, கொள்ளையும் அடிப்பானுங்க, மக்களை சாவடிக்க தான் இருக்கிறானுங்க. இந்த ஆட்சி மோசமான ஆட்சி தான், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஏற்றுவானுங்க. நீ இதுன்னு இல்லை, பஸ் கட்டணம் ஏற்றுவானுங்க, பத்திரப்பதிவு ஏற்றுவானுங்க, மெடிசன் ஏற்றுவானுங்க, பால் விலை ஏற்றுவானுங்க, எல்லாத்தையும் ஏற்றுவானுங்க. இது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இன்னும் ஏறிக்கிட்டு தான் போகும். மக்கள் வந்து வாழறதுக்கு தகுதி இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு வந்து மாறும். திமுக இதுக்கப்புறம் ஆட்சியில் இருந்ததுன்னா, ஆட்சி மாறிச்சுன்னா அதுக்கான ஒரு மாற்றங்கள் வரும்.
கரண்ட்டு பில்லுன்றது நம்ம எங்கள் வீட்டில் வந்து 2000 ரூபா 2500 ரூபா வரும். இப்போ 3500 ரூபா வருது, 4000 ரூபா வருது. பசங்க படிக்கிறதுனால அவங்களுக்கு அவங்க அவங்க தேவைக்கானது ஏசி இது போட்டதுனால இப்போ வந்து 4000 ரூபா 4500 ரூபா கரண்ட்டு பில்லு கட்ட வேண்டியதாக இருக்குது. இந்த ஆட்சி வந்தது மூணாவது வாட்டி இந்த கரண்ட்டு பில்லு உயர்வு அதிகமாக இருக்குது. மூணாவது முறை உயர்த்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கிடையாது. கரண்ட்டு பில்லு அந்த ஆட்சியில் கரண்ட்டு பில்லு ஏற்றினாக்கா இவங்க போராட்டம் பண்ணுவாங்க. இந்த ஆட்சி வந்து 3-4 வாட்டி கரண்ட்டு பில்லு உயர்வாயிருக்கு. இதை கேட்கறதுக்கு யாரும் கிடையாது.
ரொம்ப பாதிப்பாக இருக்குது. நியர்லி 70% கிட்ட எனக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகுது எனக்கு. ஏன்னா என்னோடய கரண்ட் பில் 2 மாதத்துக்கு ஒரு தடவை ரொம்ப அதிகமாக இருக்குது எனக்கு. இதே மாதம் மாதம்னா that's better, ஓரளவு மேனேஜ் பண்ணலாம். 2 மாதம் போது என்னோடய யூனிட் அளவும் அதிகமாகுது, ரேட்டும் அதிகமாக. அட் the same time இப்போ இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் தான் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும், அது கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும்.
எவ்வளோ
இப்போ இந்த மின்சார கட்டண உயர்வுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் விலையை ஏற்றிட்டாங்களே, விலையை ஏற்றி கட்ட முடியல, கட்டி தான் ஆகணுன்றான். இல்லைங்க ஒரு பீஸுக்கார் பிடின்னு போனன்றான், அங்கேயே ஆஃப் பண்ணிடுறான். கட்டி தான் அவனை தலையேற்று, ஒன்றும் பண்ண முடியாது. நிர்வாகம் சரி கிடையாது, நிர்வாகம் கண்டிப்பாக சரி கிடையாது. யார் இருந்தாலும் தண்டால் கற்பான், இவன் தான் இவன் தான் போறான்றான். இதை தான் முதல்வருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் முயற்சி பண்ணால் அந்த நாட்டு நல்லா இருக்கலாம்.
இவங்க வந்துட்டு பெட்ரோல் விலையும் ஏற்றுறாங்க, டீசல் விலையும் ஏற்றுறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு நாடு, இப்போ எப்படி இருக்குது? சங்கடமாக தான் இருக்குது.
தெரியலையே, நாங்கள் பூ விற்கிறோம், எங்களுக்கு தெரியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி எதனால் ஏறிச்சுன்னு தெரில. அதுக்கு முன்னாடி கரண்ட்டு போகாது, மெயின் பார்ட்டு. அதுக்கு முன்னாடிலாம் கரண்ட்டு போகாது, எப்போவாது ஒரு வாட்டி தான் போகும். ஆனால் இப்போது இந்த 2 வருஷ காலத்துக்குள்ளவே குறைஞ்சபட்சம் மாதத்துக்கு 4-5 வாட்டி கரண்ட்டு போயிடுது. எப்போ பார்த்தாலும் கரண்ட்டு போயிடுது. இந்த கரண்ட்டு இல்லாதது தான் இந்த கரும்பு ஜூஸ் கடையை மூடி வச்சுருக்காங்க. அவங்க கரண்ட்டில் தான் கரும்பு ஜூஸ் போடுறாங்க, மூடி வச்சுருக்காங்க. நேற்று மூடி வச்சுருக்காங்க, இன்றைக்கும் மூடி வச்சுருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் போட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. கரண்ட்டு பில்லை அவரால் கட்ட முடியலன்ட்டு ஜூஸ் கடையை போடலை.
மாநில அரசு மேலே குறை சொன்னாக்கா என்ன வருது? நிலக்கரி எவ்வளோ வருது? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போன இது ஜென்ரேஷனை விட இந்த ஜென்ரேஷன் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. மாநில அரசை வந்து குறை சொன்னாக்கா இதில் எந்த விதத்தில் நியாயமாக இருக்குதுன்னு தெரியல. ஏன்னா நிலக்கரி வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து கல்பாக்கம் அனல் நிலையம் வந்து ஃபுல்லாக அவ்வளோ மெகாவாட் கரண்ட்டெல்லாம் வந்து அவங்க தான் கொடுக்குறாங்க. மத்திய கவர்மெண்ட் தான் கொடுக்குது. மாநில அரசுக்கு இதில் என்ன தொடர்பு உண்டுன்னு தான் தெரியல.
தேவைகள் எல்லோருடைய தேவைகள் அதிகமாகிருச்சு. அதனால் அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்காக ஒவ்வொரு விஷயங்களாக புது புது கண்டுபிடிப்புகள், அதனுடைய விளைவில் கரண்ட்டு ஒரு அத்தியாவசிய தேவையாக இருக்குது. அப்படிங்கும்போது அதை என்ன செய்வாங்க, எது அவங்களுக்கு வருமானத்தை கொடுக்குதோ அதில் விலை ஏற்றிக்கிட்டே போக வேண்டியது தான். இன்றைக்கி பால், பஸ் டிக்கெட்டு, அந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி இன்றைக்கி கரண்ட்டுடைய விலை ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. இல்லைன்ற நிலை, உங்களுக்கு கரண்ட் இல்லைன்னா உங்களால் இருக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு இல்லை. அப்போ ஏற்றுனா கட்டி தானே ஆவீங்க, கட்டி தான் ஆகணும்.
கொள்ளை தான் காரணம். அவங்க அப்பனுக்கு செலவு வைக்கிறான். கவர்மெண்ட்டு ஆட்சி நடத்துது. அவன் வந்து தமிழக பேருந்து நிலையம் தான் வைக்கணும். அவங்க அப்பன் பேர் வைக்கிறான். சுற்றி சுற்றி அவங்க அப்பன் பேர் வைக்கிறான். நூலகம் கட்டுறான். இதெல்லாம் தேவையில்லாத இல்லை. மக்களுக்கு எது வேணுமோ அது மட்டும்தான் செய்யணும். வரி பணத்தை வந்து விரயம் பண்ணுறான். விரயம் பண்ணிவிட்டு அவனோட சொந்த செலவுக்கு விரயம் பண்ணுறான். விரயம் பண்ணிவிட்டு இப்போ மொத்தம் மக்கள் மேலே அதை வந்து திணிக்கிறான். இதுதான் நடந்துகிட்ருக்கு.
பிரதர் ஒரே நிமிஷம் பிரதர், நூலகம் வந்து மக்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா?
நூலகம் மக்களுக்கு தேவை தான், ஓகேவா? அவங்க அப்பன் பேரை வைக்கணும்னு அவசியம் கிடையாது, ஓகேவா? இப்போ காலங்காலமாக இருந்துட்டு இருக்குதுல்ல, இது புதுசாக வந்து அவங்க அப்பன் பேருக்கெல்லாம் வைக்கணும், இது வந்து பேருந்து நிலையம் அவங்க அப்பா பேர் வைக்கணும், சும்மா சும்மா சின்னதெல்லாம் சிலை வைக்கணும், பேனா வைக்கணும், இதெல்லாம் வந்து அவசியம் இல்லாதது தானே. அது மக்கள் பணத்தை விரயம் பண்ணுறது தானே அர்த்தம். அப்போ தேவையில்லாத வேலையை தானே பண்ணிகிட்டு இருக்குது. அது தப்பான முறை தானே. இது மக்களுக்கு என்ன பயனுள்ளதோ அதை தான் செய்யணும். அத்தியாவசிய பொருள்கள்லாம் வந்து எவ்வளோ கம்மி பண்ணணுமோ அவ்வளோ கம்மி பண்ணி தான் கொடுக்கணும். வரி பணம் எதுக்கு கொடுக்குறோம்? அவங்க வீட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கா? அவங்க சொகுசுக்காரில் போகுதுக்கா? இல்லை இல்லை. அப்போ நம்ம மக்களுக்காக தானே செலவு பண்ணணும். மக்களோட வரி பணம் மக்களுக்காக தான் செலவு பண்ணணும்.
ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க நம்ம காசு கிடையாது, அவங்க அப்பா வீட்டு காசு கிடையாது, எல்லாமே அவங்க பேர் வைக்கிறதுக்கு. தமிழக அரசுன்னு வை, ஏன் வைக்கல? அது தப்பு தானே. அது
எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். சப்போஸ் நமக்கு மின்சாரம் நமக்கு தேவையான அளவு கிடைக்காம இருக்கலாம், இல்லை நமக்கு தேவையான அளவுக்கு அந்த தண்ணீர் வசதி இல்லாமல் இருக்கலாம், இல்லை நம்ம கவர்மெண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி என்னென்னமோ பண்ணணும்.
பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஏற்றுனா ஓகே, எதுக்கு நடுத்தர மக்களுக்கு ஏற்றணும்னு ஒரு கேள்வி வருது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கார்ப்பரேட் கம்பெனி வந்து எப்போவுமே வந்து இப்போ மட்டும் இல்லைப்பா, எந்த ஆட்சி வந்தாலும் சரி, எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி, கார்ப்பரேட் கம்பெனிக்கு மட்டும்தான் அவங்களுக்கு ஃபேவரட்டாக தான் இருப்பாங்க. ஏன்னா தேர்தல் ஆகட்டும், எது நிதி எது இருந்தாலும் சரி, அவங்க தான் வந்து பண்ணுறது. சாதாரண மக்களுக்கு வந்து ஏற்றுறது வந்து 100 யூனிட் ஃப்ரீன்னு சொல்லுது, அது இன்னும் 100 யூனிட் ஃப்ரீயில் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் விவசாயிங்க ஃப்ரீ அப்படின்னாக்கா அதுவும் விவசாயிங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. அதெல்லாம் வந்து கரண்ட்டு பில்லு வந்து சம்மந்தப்பட்டதில் வந்து இத்தனை இத்தனை 360 120 கிலோ அதிகமாக இருந்தால், 120 கிலோ எவ்வளோ அதிகமாக இருந்தால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேச்சே தவிர, மற்றபடி கரண்ட்டு பில்லு நார்மலாக வந்து 100 யூனிட் ஃப்ரீ அதெல்லாம் வந்து நார்மலாக போயிட்டு தானே இருக்குது. அதனால் கரண்ட்டு பில்லு வந்து இருக்கப்பட்டவங்களுக்கு தான் அது கரண்ட்டு பில்லு அதிகமாக ஆகுதே தவிர இல்லாதப்பட்டவங்களுக்கு சகஜமான நிலைகளில் தான் இருக்குது.
நடுத்தர மக்கள் தான் பாதிப்பு. வசதிக்காரன்லாம் வந்து அவன் வந்து பண்ணுறான், அவனே அவசரப்படுறான். மாடிப்படி அவனே கீழே இறங்கினா அவனை தான் பண்ணுறான், ஒன்றும் பண்ண முடியல. நிர்வாகம் சரி கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது முதல்வருக்கு தெரிஞ்சால் போதும், எனக்கு ஸ்டாலின் தெரிஞ்சால் போதும். அவர் இருந்தால் நானும் அதிமுக தான், எனக்கும் அவருக்கு தெரியும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அதை புரியலையே, மொத்த மொத்தமாக ஏற்றி விட்டு வச்சுக்கிறாங்களே, எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமாக ஏற்றி வச்சுருக்காங்க. அவங்க வந்து வசதி, நாங்கள் வசதி இல்லாதவங்க. ஓட்டு போட சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க, ஓட்டு போட்டோன்னு தலையில் சட்டியை கவுத்துறாங்க. நான் என்ன பண்ணுறது?
பயன்படுறது கார்பரேட் மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லையா, எல்லாரும் தானே யூஸ் பண்ணுறாங்க. அப்போ எல்லாருக்கும் அது அவனுக்கும் இவங்களுக்கும் சரிசமமாக தான் ஏற்றுறான். ஆனால் பாதிக்கப்படுறது இல்லாப்பட்ட மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அது அவனுக்கு ஒரு அமௌண்ட்டு நமக்கு ஒரு அமௌண்ட்டு நம்ம ஏற்றுறது கிடையாது. காமனாக ஏற்றோன்னு ஏற்றுறாங்க, ஆனால் அதில் பாதிக்கப்படுறது நம்ம தான். கார்ப்பரேட் கம்பெனிக்காரனுக்குன்னு தனியாக ஏற்ற முடியாது, நமக்குன்னு தனியாக ஏற்ற முடியாது. புரியுதுங்களா? ஸோ அப்போ அதில் என்ன ஏற்றணுமோ அதை கரெக்டாக ஏற்றுறாங்க. யூஸ் பண்ணுறதுல வந்து அவங்க தப்பிச்சுக்கிறாங்க, நம்ம மாட்டிக்கிறோம், அவ்வளோதான் விஷயம். அதை ஏற்றுறதுனால நம்ம தான் பாதிக்கப்படுவோம்னு நமக்கு தான் தெரியுது. எல்லாமே நமக்கு பாதிப்பு வரும்னு தெரிஞ்சு தான் நம்ம அதை அக்செப்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். எதையுமே நம்ம மாற்ற போகிறதும் கிடையாது, அதை ஆமோதிக்க இதை என்ன சொல்லுது எதிர்ப்பு தெரிவிக்க போகிறதும் கிடையாது. 4 பேர் பேசுவாங்க, 4 பேர் போவாங்க, அடுத்த வேளை சாப்பாட்டை நோக்கி போய்கிட்டே இருக்க போகிறாங்க. இதை வந்து கேள்வி கேட்டு எதிர்க்கிறாங்க, ஏற்றுறாங்களேன்னு வருத்தப்பட்டும் பிரயோஜனம் கிடையாது. என்னதான் நம்ம வருத்தப்பட்டு கத்துனாலும் முடிவு என்னென்னா நம்ம அக்செப்ட் பண்ணி போகிறது தான்.
அவங்களோட எண்ணமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இதில் வந்து ஏற்றி விட்றது, இறக்குன மாதிரி இறக்கி விட்றது. இப்போ பஸ்ஸெல்லாம் வந்து ஃப்ரீயாக போகணும்னு சொன்னாங்க. மக்கள் வந்து அவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க. பெண்கள்லாம் அவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் தப்பான முறை தானே. அதை வந்து வேறு இதுலையாக கொண்டு போய் திணிக்கிறது, கோட்டர் விலையில கொண்டு போய் ஏற்றி விட்டுறது. அப்போ அது தெரியாதுல்ல. இப்போ கோட்டர் விலை 150 ரூபா அப்படின்னா 200 ரூபா சொன்னாலும் குடிப்பான். ஸோ அதில் ஏற்றிடுறது.
இப்போ எண்ணெயில் ஏற்றி விட்றது, இந்த மாதிரி ஏதாவது அத்தியாவசிய பொருளில் ஏற்றி விட்றது. ஏற்றி விட்டோம்னா அது ஈக்குவல் ஆகிடும், மக்களுக்கு தெரியாது.
அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்ம கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவரை நம்பி தான் நம்ம எல்லாமே பண்ணோம். கம்பெனி ஒன்றா இன்க்ரீஸ் பண்ணலாம், கஸ்டமருக்கு பண்ணக்கூடாது, ரீட்டைல் கஸ்டமருக்கு பண்ணவே கூடாது. அதே மாதிரி ஹவுஸ் ஹோல்ட் டொமஸ்டிக்கும் ரொம்ப அதிகம். அது கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
நம்மக்கிட்ட தாங்க பிடுங்க முடியும், கார்ப்பரேட்டை வந்துட்டு பிடுங்க முடியாது. நம்மக்கிட்ட தான் வந்துட்டு பிடுங்க முடியும். அம்பானிக்கிட்டேயும் அதானிக்கிட்டேயும் வந்துட்டு வாங்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு டேக்ஸ் ஃப்ரீ வந்துட்டு விட்டுறாங்க, நம்மக்கிட்ட தான் வந்துட்டு பிடுங்குறாங்க. சங்கடமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
டைலாக் நல்லா இருக்கு சார், சங்கடமாக தான் இருக்கு.
எனக்கும் வந்துட்டு உதவி பண்ணணும்னு தான் ஆசை. நான் என்ன சிஎம் ஆக முடியுமா, பிஎம் ஆக முடியுமா? நார்மல் மேன், காமன் மேன், அவ்வளோதான்.
நம்ம மக்கள்கிட்ட கருத்து கேட்ட வரைக்கும் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இல்லை இந்த உயர்வு வந்து அதிகமாக இருக்குன்றதை வந்து நம்ம கிட்ட வச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் டைலாக் ஷீட்டில் உங்களை பார்க்குறேன்.